வேதாகம சரித்திரம் பாகம் 1. யோபுவின் பொறுமையும் சாத்தானின் சோதனையும். பிதாக்களின் காலத்தில் அரேபியா நாட்டில் யோபு என்ற ஓர் மகாத்மா ஜீவித்து வந்தார். அவருக்கு 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் இருந்தார்கள். ஆஸ்தி பாஸ்தியில் 7000 ஆடு மாடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏர்மாடுகளும் 500 கழுதைகளும் இருந்ததுடன் அநேக ஊழியக்காரரும் பணிவிடை செய்து வந்தார்கள். அவருடைய அபரிவிதமான திரவியங்கள், அதாவது சொத்துக்கள் பற்றியும் விசேஷமாய் அவருடைய தேவ பக்தியை பற்றியும் அவர் யாவராலும் புகழப்பட்டு வந்தார். ஒரு நாள், என் பிள்ளைகள் ஒருவேளை பாவம் செய்து உள்ளத்தில் கடவுளை தூற்றி இருக்கக்கூடும் என்று யோபு நினைத்து காலையில் எழுந்து அவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப எல்லாருக்காகவும் எரிபலி ஒப்பு கொடுப்பார். யோபு ஆகமம் அதிகாரம் 1 இறைவார்த்தை 5 பார்க்கிறோம். யோபு காலத்தில் குடும்பத் தலைவர்கள் ஆன்மீக தலைவர்களாகவும் செயல்பட்டனர். எனவேதான் ஒரு குருவை போல் மன்னிப்பு வேண்டி பலி செலுத்துகிறார் யோபு. தம் பிள்ளைகளின் பாவங்களுக்காக அவர் பலி செலுத்துவது தம் பிள்ளைகளின் ஆன்மீக வளர்ச்சியில் அவருக்கு இருந்த அக்கறையை காட்டுகிறது. யோபு ஊசு என்ற நாட்டில் வாழ்ந்த ஒரு பணக்கார விவசாயி. அவர் மிகுந்த இறை பக்தி உடையவர். இறைவன் மீது அதிகம் நம்பிக்கை கொண்டவர். தம் குடும்பத்தினருடன் மிகவும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தவர். இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்த யோபுவை அலகை சோதிக்க திட்டம் தீட்டியது. ஆண்டவரிடம் சென்று யோபு செல்வ செழிப்போடு கஷ்டங்கள் துன்ப துயரங்கள் இன்றி மகிழ்வோடு வாழ்வதால் தான் ஆண்டவரை நம்புவதாக வாதிட்டது. இதனை நிரூபித்து காட்ட யோபுவை சோதிக்க அனுமதி கேட்டது. ஆண்டவரும் அனுமதிக்க சாத்தான் நீதிமான் யோபுவை சோதித்தது. அவர் அனைத்தையும் இழந்த போதிலும் அவர் ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கையை இழக்கவில்லை. யோபுவுக்கு பல இன்னல்களை கொடுத்தது. அவரை தாக்கியது. எரியும் புண்களால் வாட்டி வதைத்தது.
அவர் மனைவி கடவுளை பழித்து மடிவதுதானே என்று கூறியும் கூட நன்மையை கடவுளிடமிருந்து பெற்ற நாம் ஏன் தீமையை பெறக்கூடாது என ஆண்டவர் மீது கொண்ட அசைக்க முடியாத நம்பிக்கையை யோபு வெளிப்படுத்துகிறார். ஊசு என்ற இந்நாடு யோர்தான் ஆற்றிற்கு கிழக்கில் இருக்கிறது என்று விவிலிய அறிஞர்கள் கூறுகின்றனர். விவிலியம் ஆண்டவரும் தெய்வ புதல்வர்களும் ஒன்றாக கூடி உலகில் நடக்கும் காரியங்களை பற்றி விண்ணக சங்கத்தில் விவாதிப்பதாக உருவகிக்கிறது. தூதர்கள் முன்னிலையில் நின்று கொண்டிருந்தார். அவர் மேல் குற்றம் சாட்டுவதற்கு அவரது வலப்பக்கத்தில் சாத்தானும் நின்று கொண்டிருந்தான். செக்கரியா அதிகாரம் 3 இறைவார்த்தை 1. அப்பொழுது யோசுவா விண்ணக அவையில் நின்று கொண்டு இருக்கிறார் என்று செக்கரியா காட்சியாக காண்கின்றார். சீமோனே சீமோனே, இதோ கோதுமையைப் போல உங்களை புடைக்க சாத்தான் அனுமதி கேட்டு இருக்கிறான். ஆனால் நான் உனது நம்பிக்கை தளராதிருக்க உனக்காக மன்றாடினேன் என்று இயேசு கூறுகிறார். லூக்கா அதிகாரம் 22 இறைவார்த்தை 31 பார்க்கிறோம். ஆனால் பேதுரு நினைத்தார், திருத்தூதர்களுள் முதல்வராய் இருந்ததால் தாம் வலிமை கொண்டவர் என்று எண்ணினார். அப்பெரிய பாம்பு அலகை என்றும் சாத்தான் என்றும் அழைக்கப்பட்டது. திருவெளிப்பாடு அதிகாரம் 12 இறைவார்த்தை 9 பார்க்கிறோம். அரக்க பாம்பு சாத்தான் கடவுளின் மக்களை அழிக்க முற்படுவதே அதன் செயல். அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள். உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என கர்ச்சிக்கும் சிங்கம் போல தேடித் திரிகிறது. 1 பேதுரு அதிகாரம் 5 இறை வார்த்தை 8. உண்மையான பணியாளர்கள் வாழ்வில் இடர்களும் ஆபத்துக்களும் சோதனைகளும் நிறையவே இருக்கும்.
ஆண்டவர் தமது அரியணையில் வீற்றிருக்க கண்டேன். வானக படைத்திரள் முழுவதும் அவர் அருகில் வலத்திலும் இடத்திலும் நிற்கின்றனர். அப்பொழுது ஆண்டவர் ராமேத்து கிலெயாதை தாக்கி வீழ்ச்சியுறுமாறு தூண்டிவிடக்கூடியவன் யாரேனும் உண்டா என்று கேட்டார். ஓர் ஆவி ஆண்டவர் திருமுன் வந்து நின்று கூறியது, நான் போய் போலி இறைவாக்கினர் அனைவரின் வாயிலும் இருந்து கொண்டு பொய் உரைக்கும் ஆவியாயிருப்பேன் என்றது. 1 அரசர் அதிகாரம் 22 இறைவார்த்தை 9 பார்க்கிறோம். 9 முதல் 22 வரை. ஆண்டவர் தீயோருக்கு தீர்ப்பு வழங்க தீயோரையும் பயன்படுத்துகின்றார். அரியணையில் ஆண்டவர் அமர்ந்திருப்பதைக் கண்டேன். அவர்கள் ஒருவர் மற்றவரை பார்த்து, படைகளின் ஆண்டவர் தூயவர், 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 மண்ணுலகம் முழுவதும் மாட்சியால் நிறைந்துள்ளது என்று கூறியவரின் குரலொலியால் அடித்தளங்கள் அசைந்தன. அப்பொழுது சேராபின் ஒருவர் பலிபீடத்தில் இருந்த நெருப்பு பொறியால் என் வாயை தொட்டு, இதோ நெருப்பு பொறி உன் வாயை தொட்டது, உன் குற்றப்பழி அகன்றது, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்றது. ஏசாயா அதிகாரம் 6 இறை வார்த்தை 2-7 வரை பார்க்கிறோம். ஜெபிப்போம். ஆண்டவர் ஏசாயாவுக்கு அளிக்கும் பணி நம்மை திகைப்படைய செய்யலாம். பெரும்பாலான மக்கள் ஏசாயாவின் வார்த்தைகளை கேட்டும் மனம் திரும்பவில்லை. மாறாக அவர்களுடைய உள்ளம் இன்னும் கடினமாகிறது. இந்த சூழ்நிலையில் ஏசாயாவை ஏன் அனுப்ப வேண்டும்? யாரும் கேட்கவில்லை என்றால் அறிவிப்பதால் என்ன பயன் என்ற கேள்வி எழலாம். ஆண்டவருடைய வார்த்தைகளையும் தீர்ப்புகளையும் அறிவிக்க வேண்டியது அவசியம். யூதாவின் மக்கள் அதற்கு செவி கொடுக்காவிட்டாலும் ஆங்காங்கே ஒரு சில தனி மனிதர்களாவது அவற்றிற்கு செவி கொடுக்கலாம்.
மரம் வெட்டி வீழ்த்தப்பட்ட பின் அடிமரம் எஞ்சி இருப்பது போல தூய வித்தாகும் ஒரு சிலர் இறை வார்த்தையை கேட்டு நடப்பவர்களாக இருப்பர். எனவே அறிவிப்பது அவசியமாகிறது. மேலும் ஆண்டவரது முடிவுகள் அந்த மக்களுக்கு சவாலாகவும் உள்ளன. ஆண்டவருடைய சவாலை ஏற்று அவருடைய வார்த்தைக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்பவர்கள் வாழ்வு பெற வழியுண்டு என்று உரைத்த இறைவா, யோபுவின் தெய்வ புதல்வர்களாகவும் விண்ணக சங்கத்தில் தூதர்கள் முன்னிலையில் விண்ணக அவையில் விண்ணக அரியணையின் சேராபீன்களோடு ஏசாயாவை உமது பணிக்கென்று தேர்ந்தெடுத்தது போல நாங்களும் அறிவு தெளிவோடு விழிப்பாயிருந்து உமது பணியை செய்ய வரம் தர வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.